வணக்கம். நாம் லேபர் கோடு 2019 அது சம்மந்தப்பட்ட வேஜஸ் கோடை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது சம்பள சம்மந்தப்பட்ட சட்டம், ஊதிய சட்டம். அதில் அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ வந்து லேபர் இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ லேபர் இன்ஸ்பெக்டர்னால் திடீர்னு ரெய்டு, ஃபைல்களை சீஸ் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி பயம், அதெல்லாம் காலம் முடிஞ்சு போச்சு. இப்போது இருக்கிற முறை உங்களை உண்மையிலே ஆச்சரியப்படுத்தும். இந்த வீடியோவில் வந்து லேபர் கோடில் சாப்டர் 7 உள்ள இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டர் யார், அவங்க அதிகாரம் என்ன, அவங்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்ப்போம். ஃபெசிலிட்டேட்டருங்கிற வார்த்தை ஏன் முக்கியங்கிறத கொஞ்சம் எளிமையாக நம்ம பார்ப்போம். தொழிலதிபர்கள், ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸஸ் ஹேண்டில் பண்ணுறவங்க, தொழிலாளர்கள், உழைப்பாளிகள், அவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும். அரசாங்கம் இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டரை நியமனம் செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன அதிகாரம்னா, சில இடங்களில் மாநிலம் முழுதும் இருக்க மாதிரி இருக்கும், இல்லை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ஒரு அதிகாரின்னு போடலாம், இல்லை அந்த மாதிரி எல்லை வர ஜியோகிராஃபிக்கல் எல்லையே இல்லாமல் எல்லா நிறுவனங்களையும் அக்ராஸ் the போர்டுன்னு சொல்லி அந்த மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி அவங்க உருவாக்கப்படுறவங்க இதில் என்ன மாற்றம் செய்ய போகிறாங்கன்னா, இன்ஸ்பெக்ஷனை பொறுத்தளவுக்கு வெப் பேஸ்டு இன்ஸ்பெக்ஷன், அப்புறம் ஆன்லைன்லேயே இன்ஸ்பெக்ட் பண்ணுறது, ஆன்லைன் தகவல் கேட்குறது, ஆன்லைன்லேயே தகவல் வாங்குறது, டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸு, எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸை பார்க்குறது, அந்த மாதிரி. சரி, இன்ஸ்பெக்ஷன் வந்து ரேண்டம் செலெக்ஷனும் நடக்கும். அந்த மாதிரி வர்றது ஃபிசிக்கலாக வந்து பார்க்குறதுக்கு ரேண்டம் செலெக்ஷனும் உண்டு. பட் எல்லா இடத்துக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அதில் என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாராபட்சம் குறையும், ஆர்பிட்ரரினஸ் இருக்காது. இது ஒரு முக்கியமான காரணம். இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டர் வந்து ஒரு பொது ஊழியர், பப்ளிக் சர்வெண்ட். அவங்க அதிகாரம் என்னன்னா, அவங்க கேட்குற தகவல் சட்ட ரீதியாக அவங்க கேட்க முடியும். ஆனால் அவங்க வந்து உதவிக்கு தான் இருக்கிறாங்க, மிரட்டுறதுக்கு இல்லை. பல நிறுவனங்கள் இன்ஸ்பெக்ஷன் சொன்னாலே ஏதோ பெரிய தண்டனை பனிஷ்மெண்ட் மாதிரி நினைக்கிறாங்க. தொழிலாளர்களும் கேள்வி கேட்டால் வேலை போயிருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. நம்ம கேள்விக்கு பதில் சொல்ல போய் வேலை போயிருமோன்னு பயப்படுவாங்க. இதெல்லாம் தவறான புரிதலால் வரக்கூடிய பிரச்சனைகள். இந்த சட்டம் வந்து ஒரு பேலன்ஸாக வச்சுருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டர் வந்து சட்டத்தை பின்பற்றுவதை பற்றி ஆலோசனை செய்வாங்க. இது சட்டப்படி இப்படி செய்யுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுப்பாங்க. தவறுகள் இருந்தால் சரி செய்கிறதுக்கு வழிகாட்டுதல், கைட்லைன்ஸ் இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லலாம். அரசு கைட்லைன்ஸ் படி இன்ஸ்பெக்ஷன் செய்ய முடியும். அவங்க இஷ்டத்துக்கு யாரையும் மிரட்ட முடியாது.
சரி, ஆனால் அவங்க அதிகாரம் எந்த இடத்துல இருக்குன்னா, தொழிலாளர்களை விசாரிக்க முடியும். அவங்க பேர், முகவரி, என்ன மாதிரி வேலை செய்கிறாங்க, அந்த வேலை சூழ்நிலைகள் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பற்றி அவங்க கேள்வி கேட்க முடியும், யாரை பார்த்தாலும் உள்ளே வந்து. சரி, சம்பள பதிவு ரெக்கார்ட்ஸுகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் சரி பார்க்கணுன்னா பார்க்கலாம், கம்ப்ளைண்ட் இருக்கிற பட்சத்தில். சரி, சட்டத்தில் இல்லாத குறைபாடுகள் எது இருந்ததுன்னா அது சட்டத்திலே சொல்லலை கூட அதுக்கு அரசாங்கத்துக்கு அதை கவனத்துக்கு கொண்டு போய் அதுக்கு தக்க மாற்றம் கொண்டு வர்றது, கைட்லைன்ஸ் போடுறதுக்கு அவங்க ரிப்போர்ட் கொடுக்கவும் அவங்களால முடியும். அவங்க கேட்குற தகவலை கொடுக்க மறுப்பது சட்ட ரீதியான குற்றமாக கருதப்படும். அதனால் ரெக்கார்டு கேட்குறாங்கன்னா கொடுக்கறது தான் நியாயமாக இருக்கும். முக்கியமான மாற்றம் என்னென்னா, பயம் காட்டுற இன்ஸ்பெக்ஷன் முறை கிடையாது. கம்ப்ளைண்ட் சரியாக இருந்தால், அதாவது அரசாங்க சட்டப்படி நடைமுறைகள் சரியாக இருந்ததுன்னா இன்ஸ்பெக்ஷன் ஒரு வழிகாட்டுதல், ஒரு கைட்லைன்ஸாக தான் இருக்குமே வெளியே அது மிரட்டலாக இருக்காது. அது மட்டும் இல்லை, இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டருங்கிறது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ப்ளஸ் கைடன்ஸ், அதாவது இதை செய்யணும்னு சொல்கிறது மட்டும் இல்லை, இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி வழிகாட்டுறதும் உண்டு. அதில் டெக்னாலஜி, டிரான்ஸ்பேரன்சி, அக்கௌண்டபிலிட்டி, தொழில்நுட்பம், வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு, இது எல்லாமே இணைக்கிற அமைப்பு தான் இந்த அமைப்பு. சட்டத்தை சரியாக பின்பற்றுற நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. ஆக இன்ஸ்பெக்டர் கம் ஃபெசிலிட்டேட்டருங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் மாதிரி. முதல்ல பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, அப்புறம் கரெக்டாக பிள்ளைங்க படிக்கிறாங்களான்னு கவனமாக அவங்கள நோட்டமும் விடுவார்கள். நன்றி, வணக்கம்.